தமிழ் விடுகதைகள் 1 முதல் 10 வரை. அடிமேல் அடி வாங்கி அனைவரையும் சொக்க வைக்கும் அது என்ன? மிருதங்கம். அடித்து நொறுக்கி அனலில் போட்டால் ஆவியாக தோன்றி அழகாய் மணக்கும் அது என்ன? சாம்பிராணி. பிறந்தது முதல் வயிற்றாலே போகிறது அது என்ன? பாம்பு. எட்டாத ராணியாம் இரவில் வருவாள் பகலில் மறைவாள் அது யார்? நிலா. ஒளி கொடுக்கும் விளக்கு அல்ல, சூடு கொடுக்கும் தீ அல்ல, பளபளக்கும் தங்கம் அல்ல, அது என்ன? சூரியன். அள்ளவும் முடியாது கிள்ளவும் முடியாது அது என்ன? காற்று. ஒற்றை கால் மனிதனுக்கு 9 கை அது என்ன? மரம். ஒற்றை கால் குள்ளனுக்கு 8 கை அது என்ன? குடை. ஊருக்கெல்லாம் ஓய்வு உழைப்பவர்க்கும் ஓய்வு இவனுக்கு மட்டும் ஓய்வில்லை இரவும் பகலும் ஓட்டந்தான் அது என்ன? மூச்சு. ஒற்றை காலில் ஆடுவான் ஓய்ந்து போனால் படுப்பான் அவன் யார்? பம்பரம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.